வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. ஸோ என்னப்பா சந்தோஷம் அதிகமாக இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, இந்த பிபி கொண்டாட்டம் ஷூட் நடந்துச்சுல்ல, அதை நேரில் வந்து உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி பார்த்த நண்பர்கள் சில பல விடயங்களை சொன்னார்கள். அதை கேட்கக்குள்ளேயே எப்படி இருந்துச்சுன்னா, அண்ணாமலை படம் இருக்குல்ல, அண்ணாமலை படத்தில் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களும் சரத்பாபு சார் அவர்களும் அந்த ஒரு மீட் பண்ணுற ஒரு சீன் ஒன்று இருக்கும். தலைவர் லிஃப்டில் அப்படியே போவாங்க, சரத்பாபு அவர்கள் அப்படியே கீழே வருவாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் அர்ச்சனா மேம் அவர்களை இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் உள்ளுக்குள்ள இருந்த புள்ளி கேங்ஸ் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, அக்ஷயா, சரவண விக்ரம், விசித்ரா, விஜய் வர்மா, அப்புறம் அனன்யா, இப்படிப்பட்ட நபர்கள், அந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ண நபர்கள் பிக் பாஸ் அந்த ஃபினாலேக்கு அப்புறம் மீட் பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய முகத்தை பார்க்க முடியாமல் முக்கியமா இந்த மாயா, பூர்ணிமா போன்ற நபர்கள் பண்ண விடயங்கள், அதை பற்றி ஒரு அப்டேட், சரிங்களா? இது அங்க கொண்டாட்டத்துக்கு பார்வையாளர்களாக போன நபர்களும் சரி, அண்ட் உள்ளுக்குள்ள நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுடைய பிக் பாஸ் அப்டேட்டை பார்த்தாலே தெரியும் நம்ம தகவல்கள் எவ்வளவு தூரம் கரெக்டாக ரைட்டாக இருக்கும் அப்படி என்பது. ஸோ எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மணி சந்திரா, மணி அவர்கள், சரிங்களா? ஸோ மணி அவர்களுக்கு வந்து சலூட். ஏன்னா அவர் இன்று பண்ண தரமான சம்பவம். அண்ட் அவர் வந்து மாயாக்கு கொடுத்த பதிலடி சபாஷ். மணி அவர்களே மக்களோட கருத்தை தரமா செஞ்சாங்க. ஆக்சுவலா பிரதீப் அவர்கள் பேசணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்தார்கள். பட் அந்த இடத்துல பிரதீப்புக்கு பதிலாக மணி அவர்களே செஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து மக்களோட குரலாய் மணியோட குரல் வந்து ஒலித்தது. அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது பிரதீப் அண்ணா அவர்கள் மீது வந்து ஒரு சின்ன கவலை ஒன்று மக்களுக்கு இருக்கு, கண்டிப்பா எனக்கும் இருக்கு. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ ஒன்னே ஒன்று தான்மா, சரிங்களா? Bigg Boss Tamil சீசன் 7ல 7 வின்னர்கள் வந்தார்கள். பிபிஎல் டீமில் ஒரு வின்னர். ஸோ இந்த வின்னர் ரன்னர்கள் எல்லாரையுமே ஒன்றா போட்டு ஒரு 14 பேரை போட்டு அவங்க கூட செகண்ட் ரன்னராக வந்தவங்களையும் போட்டு ஒரு 20 பேரை வச்சு ஒரு புதுசாக ஒரு பிக் பாஸ் எடுத்தாலும் அங்கேயும் அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க. ஏன்னா பிக் பாஸ் அப்படின்றது ஒரு ரியாலிட்டி ஷோ. அந்த ரியாலிட்டி ஷோல நம்மளுடைய தமிழ் ஆடியன்ஸ், தமிழ் மக்கள் பார்ப்பது வந்து குணம், எண்ணம், சரியா? அது என்ன நல்லா இருந்தா தான் கண்டிப்பா டைட்டில வந்து மக்கள் கொடுப்பார்கள். அர்ச்சனா மேம் அவர்களுடைய எண்ணம் சொர்க்க தங்கம். யாரையும் தன்னை முதுல குத்தினவர்களை கூட தூக்கி விடுற எண்ணம் யாருக்குமே வராது. இதற்கு முதல் யாருமே வந்து பண்ணல அர்ச்சனா மேம் பண்ண அளவுக்கு. ஸோ அதனால தான் அந்த 19 கோடி ஓட்டு, சரிங்களா? டைட்டில் வின் பண்ண நபர்களே பெஸ்ட் அப்படின்னா அர்ச்சனா மேம் தான். வாக்கெடுப்புகளே அவங்க தான் டாப்ல இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பதிலாக நான் சொல்லிக்கிறேன், அர்ச்சனா மேம் கிட்ட யாருமே வர முடியாது, சரிங்களா? ஓகேம்மா, சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்று அந்த பிபி கொண்டாட்டத்தில் அர்ச்சனா மேம் அவர்களுடைய பதிலடி மாயாக்கு ஃபர்ஸ்ட், சரிங்களா? இந்த ஞாபகம் இருக்கா மக்களே, இந்த மாயாலாம் அர்ச்சனா மேம் அவர்களை எப்படி அவங்க பிக் பாஸை ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு விடயம் சொல்லுவாங்க. பூர்ணிமா கிட்டயோ யார்கிட்டயோ சொல்லுவாங்க, இப்போ நான் எல்லாம் வெளியில போனோன்னா பிஸி ஆயிடுவேன், கையில் 5 படம் இருக்குன்னு. அவங்க சொல்லும் போதே கையில் 5 படம் இல்லை, எல்லாம் டீட்டெயிலாக இருக்கு என்கிட்ட, சரியா? என்னுடைய நண்பர்கள் தீவிரமாக பெரிய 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 டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக. இன்னும் 2-3 வருஷத்தில் அவங்க தான் டாப்பில் இருப்பாங்க. ஸோ அப்போது நம்ம எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. இவங்க 5 படம் கையில் இருக்குன்னு சொல்லக்குள்ளேயே 2-3 படம் தான், சரியா? அதில் ஒன்று டவுட்டு. ஸோ மாயானாலே போய் தானே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மாயா வந்து நான் பிக் பாஸ்க்கு வெளியில் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பிஸி ஆயிடுவேன், 5 படம் இருக்கேன், அர்ச்சனா எப்படி மக்களை ஃபேஸ் பண்ண போகிறாங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டாங்க மாயா. ஆனால் மாயா பிக் பாஸ் முடிஞ்சோன்னா ஊரை விட்டு ஓடுறாங்க. இந்த பெய்ட்டா லைக் போடுறவங்க, பெய்ட்டா கமெண்ட் போடுறவங்களை வச்சு நான் ஒரு ஃபோட்டோ போடுறேன், லைக் பண்ணிடுங்க, நான் இங்கே ஸ்பேஸுக்கு வர்றேன், வாங்க வாங்க யாராவது வாங்க, ஒரு 100 பேராவது வாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஆட்களை திரட்ட வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்கூல் படிக்கக்குள்ள நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து ஃபோட்டோவை போட்டுட்டு நம்மளே ஒரு 10 ஐடியை கிரியேட் பண்ணி போட்டு லைக் பண்ணுவாங்கல்ல, நம்ம நண்பர்கள் பல பேர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அது ஸ்கூல் படிக்க கேட்பா இது. ஸோ நான் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்வாங்க. அப்போ மாயாவை கொண்டாட யாருமே இல்லை. அவங்கெல்லாம் இப்படி ஒரு கூட்டத்தை கிரியேட் பண்ணி அவங்களே லைக் பண்ணா தான், அவங்களே அவங்கள பாராட்டினா தான் உண்டு. அப்போ அவங்களால வெளியில போக முடியலை, ஊரை விட்டு ஓடுறாங்க, இப்படி ஃபேக்கான விடயங்களை வந்து பண்ணுறாங்க. ஸோ ஒரு இன்டர்வியூ கொடுக்கல, இன்டர்வியூ ஜஸ்ட் எப்படின்னா கண்டுக்க ஆட்களே இல்லை, கழுவி ஊத்துறாங்க. 99% கழுவி ஊத்தல் தான் அவங்க பண்ண வேலை அப்படி. ஸோ ஆனால் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இப்போ பிக் பாஸ் முடிஞ்சு இப்போ ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே எக்கச்சக்கமான இடங்கள், கடை திறப்பு விழாக்கள், ஃபங்க்ஷன்கள், எனக்கு தெரிஞ்சு 8-10 யூனிவர்சிட்டிஸுக்கு சீஃப் கெஸ்டாக வந்து போயிருக்காங்க மாணவர்கள் மாணவிகள் மத்தியில். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அடுத்த பாடல் ப்ராஜெக்ட் அது வந்து வேற இருக்கு, நேற்று போட்டிருந்தாங்க. இதற்கு முதல் பண்ண பாடல் ப்ராஜெக்ட் இருக்கு. எக்கச்சக்கமான படங்களோட கதைகள் வந்து போய்கொண்டிருக்கு. அவங்க நடித்த படங்கள் வந்து செப்டம்பர்ல வர இருக்கு. அண்ட் விஜய் டிவிலேயே இந்த அது இது எது ஷோ மார்ச் 1ஆம் தேதி என்னவோ அதுல அர்ச்சனா மேமை தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல ஷூட் பண்ணி அவர் ஆரம்பிக்கிறது நல்லபடியாக ஆரம்பிக்கணும் பண்ணுவாங்கல்ல, அப்படி அர்ச்சனா மேமுக்கு தான் அந்த கௌரவங்கள் கிடைச்சது. இப்படி எட்டு திசையுமே அர்ச்சனாவும் மக்களும் சரி, இந்த மீடியாவும் சரி, இப்போ கூட சமீபத்தில் ஒரு படத்துக்கு வந்து பார்க்க போயிருந்தாங்க, அவங்கள சுற்றி எல்லா மைக்குமே வந்து அவங்கள இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இப்படி போற இடமெல்லாம் மரியாதை, எட்டு திசையெல்லாம் அர்ச்சனாவை தூக்கி கொண்டாடுறாங்க உலக மக்கள். ஆனா இங்க மாயாவை சரிங்களா? அப்போ இப்ப அர்ச்சனா மேம் அவர்களை மாயா பார்க்கக்குள்ள மாயாவோட அந்த உள்மனது எப்படி இருக்கும், இந்த கூனி குறுகும் இல்ல, எக்ஸாக்ட்லி அதை வந்து உள்ளுக்குள்ள இருந்த பல பேரும் சரி, வெளியில பார்த்தவர்களும் சரி, அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னாங்க. இதுதான் உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைச்ச மாபெரும் வெற்றி. மாயாக்கு மட்டுமில்ல, அந்த புள்ளிகங்க எல்லாருமே தலைவி அவர்களை பார்க்கக்குள்ள ஒரு சிங்கத்தை பார்த்து குள்ள நரிகளும் முதலைகளும் பாம்புகளும் வந்து அந்த ஒரு நடுங்கும் உள்ளுக்குள்ள ஒரு இது ஒன்று இருக்கும் இல்ல, அதே மாதிரி இருந்து என்றார்கள். சிறப்புமா சரிங்களா? அண்ட் இன்னொன்று அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஒரு பிஜிஎம் போட்டாங்க, அவங்க என்ட்ரி வேற லெவல் மாசா இருந்து இருந்தாங்க. மரண வெயிட்டிங் ஃபார் பிபி கொண்டாட்டம் சொல்லும் போதே வேற மாதிரி இருக்குல்ல. நான் எல்லாம் உண்மையா சொல்ற ஆளு சரிங்களா, உள்ளுக்குள்ள அந்த அப்டேட் கிடைச்ச சொல்ற ஆளு சரிங்களா. ஓகே, ஸோ ஓகே, இது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பாக நடந்தபடியா. அடுத்தது நம்மளுடைய மணி அவர்கள் கண்டிப்பா மக்களோட கருத்தை அப்படியே சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு யாரோ இன்டர்வியூ எடுத்திருக்காங்க போல இருக்கு, அதுல இந்த ஒரு பட்டத்தை வந்து போட்டிருக்காங்க சரிங்களா. அந்த நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த மாயா அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்கல்ல ஒரு கெட்ட வார்த்தை, அந்த அது அதை வந்து போட்டுட்டு இது யாருக்கு நீங்க இதை ஞாபகம் வருது அப்படின்னு கேட்க உடனே மணி வந்து மாயாவோட பேரை 2 தடவை சொல்வாரு. ஆனா அவர் சொல்ல முதலே அங்க இருந்த மக்கள், ஆடியன்ஸ் அந்த மக்கள் எல்லாரும் மாயாவை தான் சொல்றாங்க சரிங்களா. ஸோ வெளியிலையும் வந்து பாத்தீங்கன்னா இதே தான் மக்கள் மாயாவை, பூர்ணிமாவை, நிக்ஷனை, ஜோவிகாவை, இப்படியான நபர்களை இப்படித்தான் மக்கள் பார்க்குறாங்க சரிங்களா. இதுதான் நம்ம என்னத்தை பண்றோமோ பிக் பாஸ் என்ற 100 நாள் ரியாலிட்டி ஷோல நம்ம நேர்மையா இருந்தோம்னா கொண்டாடுவார்கள். கேவலமா இந்த புள்ளி கேங் பண்ணதை போல பண்ணா இப்படிதான். ஆனா மணி அவர்கள் தைரியமா சொன்னது சல்யூட் மிஸ்டர் மணி, வேற மாதிரி சிறப்பு சிறப்புமா சரிங்களா. அண்ட் அது வந்து பார்க்கலன்னா நீங்க பாருங்க, பல பேர் இப்ப சோசியல் மீடியாவில் தெறிக்க விட்டு கொண்டிருக்காங்க. கொண்டாடுங்கப்பா, கொண்டாடுங்க, சபாஷ் சரிங்களா. ஓகே, ஆக்சுவலா இது பிரதீப் அண்ணா பண்ணியிருக்கணும். சரி, ஓகே. அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் அப்டேட். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரதீப் அண்ணா அவர்கள் ஸ்பேஸ் வந்திருந்தாங்க. 1500 பேர் கிட்ட ஸ்பேஸில் இருந்தாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன் நான், எனக்கு தெரியாது அவர் வந்தது சிறப்பு. அதில் பிரதீப் அண்ணா வந்து என்ன அப்படின்னா, இப்போ எனக்காக நீங்கள் ஏன் ஃபைட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பிரதீப் அண்ணாவுக்கு வந்து என்ன அப்படின்னா, இது பிரதீப்புக்கு மட்டும் நடந்த கொடுமை இல்லை.
மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா அண்ட் ஜோவிகாவோட அம்மா வெளியில அந்த நவம்பர் 2, 3 எவ்வளோ பொய்கள் பிரதீப் அண்ணா பற்றி ட்வீட் எல்லாம் போட்டாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அண்ட் இந்த அதுக்கப்புறம் இந்த புள்ளி கேங், சரவண விக்ரம், அக்ஷயா, விஜய் வர்மா, ஸோ ரவீனா, ஸோ இப்படிப்பட்ட நபர்கள், இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷனோட சேர்ந்து இந்த இப்படிப்பட்ட நபர்கள் பிரதீப் அப்படின்னு ஒருத்தருக்கு பண்ணதில்லை. பிரதீப்பை போல இருக்கின்ற மிடில் கிளாஸ் ஏழை, ஸோ ஒருத்தங்க வளர்ந்து வரைக்குள்ள அந்த வளர்ச்சியை பூர்ணிமாலாம் பிரதீப்பை பார்த்து எவ்வளோ தூரம் ஒரு வன்மத்தில் இருந்தாங்க அப்படி என்பதை நம்மளால பார்க்க முடியும். விசித்ரா மாயாலாம் ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்கன்றதை நம்ம அத்தனை வீடியோக்கள் நம்மகிட்ட இருக்கு. ஸோ இது வந்து பிரதீப் பண்ற ஒருத்தருக்கு அவங்க காமித்த வெறுப்பல்ல, அநியாயம் இல்லை. பிரதீப்பை போல் வளர்ந்து வருகின்ற ஒரு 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 துறைக்கு போகணும், சினிமா துறையோ எந்த துறையோ, நமக்கு ஒரு சப்போர்ட் இல்லை, பலம் இல்லை, பேக்ரவுண்ட் இல்லை, ஆனால் நம்ம முன்னுக்கு வர்றோம் அப்படின்னு நம்மளை அடக்குவாங்க. சுசந்த் சிங் ராஜ்புட்டுக்கு நடந்துச்சு இல்லை பாலிவுட்ல துரோகம், அவ்வளோ பெரிய அநியாயம். இப்போ வரைக்கும் அதுக்கு நியாயம் கிடைக்கல. ஸோ ஒருத்தன் வந்து எந்தவித பலமும் இல்லாமல் ஒரு துறையில முன்னுக்கு வரான்னா இப்படி நேப்பட்டிசம், ஃபேவரிசம், குரூப்பிசம் கேங்கில் இருப்பவர்கள் அவங்களை அழிக்க பார்ப்பாங்க. பிரதீப் அழிச்சது அப்படிதான். ஸோ இது பிரதீப்போட மட்டும் முடியாது. இனி நாளைக்கு இன்னொரு முருகேசன் வருவாங்க, அப்துல்லா வருவாங்க. அப்படி வரக்கூடாது என்பதற்காகத்தான் மக்கள் குரல் கொடுக்கிறார்கள். வெளியில வந்து ஒரு மன்னிப்பு கூட கேட்காம இருக்காங்கன்னா இதெல்லாம் அப்படியே விட முடியாது. எத்தனை சீசன் வந்தாலும் இந்த புள்ளி கேங்குக்கு பார்க்கக்குள்ள இந்த துரோகம் தான் மக்களுக்கு ஞாபகம் வரும். சரி, ஸோ அப்போ பிரதீப் அண்ணா வந்து ஏன் நீங்கள் சண்டை பிடிக்கிறீங்கன்னு இனிமேல் கேட்காதீங்க, சொல்லாதீங்க. இது பிரதீப் உங்களுக்காக மட்டும் மக்கள் கொடுக்குற குரல் இல்லை. பிரதீப்பை போல் இனிமேல் யாரும் வரக்கூடாது, பிரதீப்பை போல் யாருக்கும் அநியாயம் நடக்கக்கூடாது என்பதற்காக மக்கள் கொடுக்கின்ற குரல். என் கருத்துக்கள் கரெக்ட் ரைட்டுனா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த வீடியோவில் இந்த அப்டேட் நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று மக்களை நான் சொல்லிக்கிறேன், அர்ச்சனா அவர்கள், அப்புறம் மணி அவர்கள், விஷ்ணு அவர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதீப் அவர்கள், இந்த 4 பேருக்கு தான் இந்த பிக் பாஸ் சீசன் 7க்கு அப்புறம் புதிதாக தமிழ் சினிமால வாய்ப்புகள் கிடைத்தது, கிடைக்க இருக்கு. வேற யாருக்குமே புதுசா எந்த வாய்ப்பும் வரல, இருந்தது இல்லாம போயிருக்கே தவிர புதுசா வரல. ஸோ வடைகளை நம்பாதீர்கள், சரிங்களா? நன்றி.